அனைவருக்கும் வணக்கம். என்னைய எல்லாத்தையும் துறந்தவன்னு சொல்கிறத விட நான் துறந்தவன் கிடையாது, எல்லாவற்றையும் திறந்தவன். அப்படிதான், அதான் உண்மை. திறந்தவன்னா நம்ம உடம்புல நவதுவாரங்கள் இருக்குது, அது ஏற்கனவே திறந்து தான் இருக்குது. இன்னொரு துவாரம் இருக்குது, பிறக்கிறதுக்கு முன்பு மூடிச்சு அப்புறம் திறக்குது. இதை திறக்கணும். அப்போ தான் உடம்பில் உள்ள அனைத்து துவாரங்களையும் ஒருவர் திறந்தார் அப்படின்னு அர்த்தம். எனக்கு இந்த துவாரம் நான் பிறந்த பின்பும் எனக்கு திறந்தே இருந்ததினால் நான் அந்த பிரம்ம நிலையை அடைந்தேன், உணர்கிறேன், அதில் வாழ்கிறேன், அதில் லயிக்கிறேன், அதை இசைக்கிறேன், அதனால் படிக்கிறேன், அதனால் செயற்கரிய விஷயங்களை வந்து என்னால் நான் செய்யணும்னு நினைக்கிறேன். செயற்கரிய விஷயங்கள் என்ன, எல்லாருக்கும் இதை திறந்து விடணும். அது திறக்கிறது தான் கபால மோட்சங்கிறாங்க. அது எனக்கு நான் பிறந்த பின்பும் சூட்சமாக அப்படி பார்க்குறப்ப முடி இருக்கும், உள்ள எல்லாம் போன் கூட இருக்கும். ஆனால் அதை அப்படியே நம்ம ஒரு உளியை வச்சு ஏதோ ஒரு ஏதோ ஆணியை வச்சு அடித்து ஓப்பன் பண்ணுறது கிடையாது. சூட்சமாக திறக்கணும், அதான் உண்மை. மற்ற எல்லாத்துலேயும் அப்படி பார்க்குறதுக்கு திறந்துருக்கும், எல்லாத்துக்கும் நவ துவாரங்கள் உடம்புல இருக்குது, நவகிரகங்கள் மாதிரி நவ துவாரங்கள். ஆனால் இந்த துவாரத்தை மட்டும் நாம் வந்து சூட்சுமமாக தான் இருக்கணும். குண்டலினியும் சூட்சுமமாக தான் இருக்கும். ஆனால் அந்த சூட்சுமத்தில் போய் இணைந்தவர்கள் அது இயங்குவதை ரசிக்கலாம், ருசிக்கலாம். இப்போ எக்ஸ்ரேயை கண்ணால் பார்க்க முடியுமா என்ன? எக்ஸ்ரே நம்ம கையில் அப்படி போட்டு அப்படி போய் அந்த இமேஜை பார்க்குறப்ப நம்முடைய போன் ஸ்ட்ரக்சர் எல்லாம் உள்ளே கூட தானே பார்க்கலாம். அப்படி தான் சில ரேஸை நம்மளால் பார்க்க முடியாது. ஆனால் அது மாதிரி தான் சூட்சுமங்கிறது. ஆனால் அந்த சூட்சும நிலையை நம்ம போய் தொடர வரைக்கும் தான் அதை நமக்கு ஒன்றுமே அந்த சூட்சுமம் நமக்கு தெரியாது, புரியாது. ஆனால் நம்ம அந்த சூட்சும நிலையை போய் இந்த சூட்சுமமாக இந்த துவாரத்தை நம்ம திறந்துட்டோம். சூட்சுமமாக கீழே உறங்கிக்கிட்டு இருக்கிற குண்டலினியை வந்து எழுப்பிட்டோம். எழுப்பி இங்கே வந்துச்சு, இதையும் திறந்துட்டோம். திறந்துட்டோம்னா திறத்தல், துரத்தல் கிடையாது. நான் எதையுமே துறக்கவே யாரையுமே சொல்கிறதில்ல. நான் துறக்க சொல்லவே மாட்டேன், எல்லாத்தையும் திறக்க தான் சொல்லுவேன். அதான் ஞானமாக இருக்கும். இதெல்லாம் திறந்தாலே சூட்சுமமாக நம்ம உலகத்தில் எல்லாத்துலேயுமே துறந்த மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருப்போம். ஆனால் எல்லாத்தையும் அனுபவித்து வாழ்ந்துக்கிட்டு இருப்போம். குண்டலினி திறந்தால் இங்கே இருக்கிற கபாலம் துரியம் அது திறந்தால் நம்ம உலகத்தில் எல்லா நிலைகள்லையும் எல்லா செயலையும் செய்வோம். கல்யாணம் பண்ணிக்குவோம், சந்தோஷமாக இருப்போம், உலக செயல்களை செய்வோம், படிப்போம், சயின்டிஸ்டாக கூட இருப்போம், தலைவனாக கூட இருப்போம். ஆனால் அதெல்லாம் நம்ம கூட இருக்கும், அதில் நம்ம அனுபவிச்சுட்டு எல்லாருக்கும் நல்லது பண்ணிக்கிட்டு இருப்போம். ஆனால் துறந்த நிலையில் இருப்போம்.
கபாலம் திறந்தால் ஒருவன் எந்த நிலையில் வாழ்ந்தாலும், ஒருவர் எந்த நிலையில் வாழ்ந்தாலும், உலகத்தில் எந்த செயலை செய்தாலும் எல்லாத்தையும் அனுபவித்துக் கொண்டே அதனையும் துறந்த நிலையில் இருப்பார். ஆனால் அதை அனுபவித்துக் கொண்டிருப்பார். அதை நல்லா யோசிச்சு பாருங்களேன். துறந்து போகிறதுங்கிறது அது ஒன்றும் கிடையாது. ஐயோ, நான் சொல்லவே மாட்டேன். அது வந்து எனக்கு ஒத்து வராத ஒரு பேச்சு அது. எந்த அப்பா அம்மாவும் தன் பிள்ளையை நீ துறவி ஆகணும்லாம் சொல்ல மாட்டாங்க. எந்த ஒரு மனைவியும் எந்த ஒரு கணவனும் எந்த ஒரு பிள்ளையும் அவங்க அப்பா அம்மா எந்த ஒரு உறவுகளும் நீ துறவியாக போகணும்னு சொல்ல மாட்டாங்க. நான் துறவியாக போகிறத பற்றியே பேசலை. கபாலத்தை திறந்தால் அதுதான் ஞான மார்க்கம், அதுதான் குண்டலினி மார்க்கம். கபாலத்தை இறையின் அருளால், குருவின் பேரருளால் உன்னுள்ளே உறங்கி கொண்டிருக்கும் தெய்வ சக்தியை, தெய்வ நிலையை நீ துறந்தால், திறந்தால் உலகத்தை எல்லாத்தையும் வாழ்ந்தாலும் ஒரு துறந்த நிலையில் இருப்பேன். ஆமாம், நீங்களாம் எல்லாத்தையும் திறந்துட்டு எங்கேயோ போய் யாரையோ ஒருத்தர் அடையணும் அடையணும்னு நினைக்கிறீங்க. அப்போ அந்த எல்லாத்தையும் படைச்ச அந்த இயற்கை துறந்தால் இங்கே யாராச்சும் இருக்க முடியுமா? உலகத்தில் எல்லாரும் துறவியாக போயிட்டோம்னா அரிசி கடை யார் வைக்கிறது, டீ கடை யார் வைக்கிறது, எல்லா கடை, எல்லா தொழிற்சாலை, எல்லா ஹாஸ்பிட்டல்ஸு, டாக்டர்ஸ், இவங்கெல்லாம் எவன் இருப்பான் அப்போ? அதனால் துரத்தல் அப்படிங்கிறது வந்து அது வந்து அது தேவையில்லாத ஒரு விஷயம். நீங்களாம் திறந்து திறந்து நான் எங்கேயோ போய் ஒருத்தனை அடையணும்னு சொல்கிறீங்க, அடையவே முடியாது. திறக்கணும், சூட்சுமத்தை புரிஞ்சுக்கணும். அதை புரிய வைக்கிறது தான் என் வேலை, அதை திறக்கிறது தான் என் வேலை. இதுதான் தியானம் அப்படிங்கிற. எல்லாத்தையும் படித்த அந்த பிரம்மா, அப்பா இதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்ப்பா, நான் துறந்துட்டு போகிறேன் அப்படின்னா அது திறந்துட்டு போகிறதில்ல. எல்லாத்தையும் படித்த மாபெரும் இயற்கை, பஞ்சபூதங்களின் தலைவன், பிரபஞ்சங்களின் தலைவன், அந்த பரம்பொருள்னு சொல்லக்கூடிய ஒன்று எதையுமே துறந்துட்டு ஓட நினைக்கல. அது துறந்துட்டு ஓடிச்சுன்னா எல்லா கிரகங்களும் கோள்களும் எல்லாமே அழிஞ்சிருமே. ஒவ்வொரு ஒத்துக்குள்ளேயும் அந்த சக்தியை அது கொடுத்து அது அது உள்ள உயிரோட்டமாக இருந்து குண்டலினியாக இருந்து உங்களை இயக்கி உங்களை கபாலத்தை நோக்கி திறக்க வைக்க அது அவ்வளோ பாடுபடுது. அதனால தான் எங்களை மாதிரி ஆளுங்களை அனுப்பிச்சி விடுது. அதனால் உங்கள் உள்ளே உறங்கிக்கிட்டு இருக்கும் குண்டலினி சக்தியை உணர்ந்து உங்கள் கபாலத்தை நீங்கள் திறந்து ஞானமடைய நிலையை அடைஞ்சிங்கன்னா சந்தோஷம். நீங்கள்லாம் அப்படியே நான் துறக்கிறேன் துறக்கிறேன் துறக்குறீங்க. நான் அந்த இயற்கை துறக்கிறேன், நீங்கள் குடும்பத்தை துறப்பீங்க, உலகத்தை துறப்பீங்க. ஆனால் அந்த இயற்கை எதை துறக்கிறது? அது துறந்த எதுவுமே இருக்குமா? சூரியன் இயங்குமா? பூமி இயங்குமா? பிரபஞ்சம் இயங்குமா? அதனால் துறக்காமல் எல்லாருக்குள்ளேயும் உறங்கிட்டு இருக்க தெய்வ நிலையை திறப்பதற்கு அது முயற்சி பண்ணுது. ஆகவே எல்லோரும் அன்பாக இருங்க, நல்லவங்களா இருங்க. அந்த கபாலத்தை திறக்கிறதுக்கான தியான பயிற்சி செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அனைவரும் வாழ்க.